வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்க போகிற படம் வந்து padai thalaivan. இது யாரோட படம்னு எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட புதல்வன் திரு சண்முகபாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே 2 படம் நடிச்சதா இருந்தாலும் அது வந்து சும்மா ஒரு ரன்னிங் ரேஸ்க்கு ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நினைக்கணும். பட் ரொம்ப நாளாக படம் இல்லாமல் அவங்க அப்பாவை கேர் பண்ணிட்டு அவர் எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த படம் உண்மையாலுமே ஒர்த்தா ஒர்த் இல்லையான்றது தான் இந்த படத்தை பற்றி அலசி ஆராய போகிறோம். padai thalaivan படம் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்கி படம் எப்படி இருந்ததோ, அதில் எப்படி அந்த யானையை பிடிச்சிட்டு போயிட்டு அதை மீட்கிறதுக்காக கஷ்டப்பட்டாங்களோ அந்த மாதிரி தான் இந்த படமும் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சது. ஆனால் இந்த ஹீரோ இந்த படத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட, அதாவது என்ன சொல்றது, அவரோட தியாகம், அந்த படத்துக்காக அவர் பண்ண உழைப்பு வந்து ரொம்ப அசாத்தியமா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கதைகள் கொஞ்சம் அங்கங்க டச் ஆனாலும் அது வந்து டைரக்டரோட அன்போட தப்பு தான் அப்படின்ற மாதிரி நினைச்சாலும், பட் படத்தை இவரோட உழைப்பால தான் தூக்கிட்டு போயிருக்கிறாரு அந்த மாதிரி சொல்லணும். அவ்வளோ அருமையா பண்ணியிருக்கிறாரு. படங்களோட டச்சபிள், சில விஷயங்களோட டச்சபிள்லாம் இருக்குதுன்னா, ஒரு பெரிய நடிகரோட பையன், அவருக்கு ஒரு பெரிய அதாவது இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு மரியாதை அதெல்லாம் கொடுக்கணும், அந்த மாதிரி பில்டப்லாம் இப்போ நிறைய பசங்க வரப்பயே பண்றாங்க. ஆனா அது எந்தவித பில்டப்பும் இல்லாம எதுவுமே இல்லாத கதைக்கான நாயகனா இந்த படத்துல பயணிக்கிறாரு நம்ம சண்முகபாண்டியன். கதை என்ன சொல்லுதுன்னா, ஒரு வீட்டுல ஒரு அம்மா அப்பாவுக்கு 2 குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், 2 கிடையாது 3 பேரு அப்படின்ற மாதிரி அந்த யானையும் அந்த குடும்பத்துல ஒன்னா பாக்குறாங்க. ஸோ பிற ஜீவன்களை நம்ம உயிர் போல் அப்படின்னு கருதுறது தான் இந்த படத்தோட ஒருமித்த கருத்து. இந்த படத்துல என்ன தப்புனா, வில்லன்களை சரி வர சரி பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் அவங்க மாமாவை வில்லனா காட்டுறாங்க. அந்த மாமான்ற வில்லன் வந்து இந்த யானையை வந்து வச்சுதான் பிழைக்கிறாங்க, இதை பிளாக் பண்ணணும்னு சொல்லி பண்றதுனால கடைசியில் அவரே காலில் வந்து விழுறதுனால சரி அங்க வில்லன் இல்லாம போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம அட்டுப்பட ரிஷியை காட்டுறாங்க. அந்த ரிஷி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளோட கைக்கூலி அந்த மாதிரி வரப்போல அவரும் சட்டன் பீரியடுக்கு மேல அடிச்சு அவர் காலி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கேஜிஎஃப் படத்துல வர ராமச்சந்திரன் இருக்காருல, முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவரு வர்றாரு. அவரையும் வந்து ஒரு பெரிய பில்டப்ல காமிச்சு அசால்ட்டா காலி பண்ற மாதிரி காமிக்கிற சீன்ஸ்லாம் இன்னும் ஒரு வில்லத்தனத்துக்கு பெருசா வச்சிருக்கலாமோ அப்படின்ற. ஏன்னா இந்த ஹீரோ அவ்வளோ ஒரு செம்ம ஃபைட் பண்றாரு. உண்மையா சொல்ல போனா ஹாலிவுட் ஹீரோ டோனிஜா மாதிரி பண்றாப்புல. அது அவர் பிறவியில இருந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்ததா ஒரு சீன்லாம் வந்து அவர் க்ளோஸ் அப் வைக்கிறப்போ அவங்க அப்பாவோட கண்கள் அப்படியே இருக்கு பக்கவா. இது எல்லாரும் சொன்னாலும் இது ஒத்துக்க வேண்டிய உண்மையா இருக்கு. அவ்வளோ அழகா பண்றாரு. ஃபைட்லாம் பாத்தீங்கன்னா ரியலிஸ்டிக்கா பண்றாரு. எகிரி அடிக்கிற ஃபைட்லாம் பாத்தீங்கன்னா டோனிஜாவோட ஃபைட்டு இங்கதான் வந்து விழும் எல்லாருக்குமே மாறல. ஆனா இவர் அடிக்கிறது கரெக்டா நெத்தியில வந்து இந்த முட்டியில அடிக்கிற அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. உடம்பு பாடி 4 யானை பின்னாடி நின்னாலும் சரி, 4 யானைக்கு இவர் முன்னாடி நின்னாலும் சரி, மதம் முடிச்சு சண்டை போடுறது யானையா இல்ல சண்முக பாண்டியனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துல எது பிடிச்சிருந்ததுன்னு யாரை கேட்டாலும் எனக்கு ஆக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் சொன்னாங்க. விஜயகாந்த் சார் ஆக்ஷன்னா நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம இவரு இருக்காரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன். இப்போ யாருமே அந்த விஷயத்த எடுக்கிறது இல்லை. இனி இந்த இண்டஸ்ட்ரி, தமிழ் இண்டஸ்ட்ரியில சினிமால ஒரு ஆக்ஷன் படம் வருதுன்னா அது நல்லா ஓட போகுதுன்னா அது சண்முக பாண்டியன் என்கின்ற ஒற்றை நபருக்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அழகா பண்ணியிருக்கிறாரு. இனி ஒரு படங்கள்ல இவரோட ஆக்ஷனை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அழகா பண்ணியிருக்கிறாரு. ஆனா நம்ம சொல்ல வேண்டிய ஒரு டிசப்பாயின்மெண்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏஐ மூலியமா கோட் படத்துல விஜயகாந்த் சார் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இந்த படத்துலயும் ஏஐல விஜயகாந்த் சார் எடுத்துட்டு வராங்க தான். ஆனா அது எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அவர் பின்னாடி பேக்ல காட்டுற சீன்லாம் வந்து பயங்கர பிரம்மாண்டமா இருந்தது, கத்துறாங்க ஜனங்க. அதுக்கப்புறம் அவரை ஸ்ட்ரெயிட்ல பேச வைக்கிற மாதிரி கொடுத்தது வந்து ஒரு ஏஐல இன்னும் கூட ஒர்க் அவுட் பண்ணிருக்கலாம், இல்லை அவரை வாய்ஸ் மட்டும் போட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அதுல ஒரு கண்ணு பெருசா இருக்க மாதிரியும் அந்த மாதிரி தோணுச்சு. ஆனா அதுக்கே மக்கள் ரசிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஆளோட ஒரு பிம்பத்தை நம்ம காட்டுறப்ப, சாதாரண செல்போன்ல காட்டுறப்பயே ஏஐ வந்து ரொம்ப அழகா காட்டுற நம்ம ஏன் அவ்வளோ பெரிய ஒரு மனுஷனா ஏஐல தப்பு பண்றாங்க, அவங்க இன்னும் கூட செலவு பண்ணி பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி மக்களோட கருத்தா இருந்தது. பாடல்கள் இசை ஞானி இளையராஜா பண்ணியிருக்கிறாரு. பாடல்கள் நல்லா இருந்தது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது. அவரோட ஜானர்ல இருந்து கொஞ்சம் மேலே போய் இந்த காலத்து ட்ரெண்டான விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு இளையராஜா, அதுவும் நல்லா இருந்தது. முக்கியமா சொல்ல போனா இந்த படத்துல ஹீரோவோட அப்பாவா வர்றது நம்ம தனுஷ் அவர்களோட அப்பா. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா நல்லதுதான் பண்ணியிருக்கிறாரு. சோகமான சீன்ஸ் தான் ஃபுல்லா வராரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பட்டாப்பட்டி டவுசர் போட்டு நடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை மண் தரையில படுக்கிறதா இருக்கட்டும், யானைகளுக்காக ஒரு அதாவது அர்ப்பணிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து செல்வராகவனோடயே நல்லா நடிக்கிறாரு அவங்க அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன இருந்தாலும் ஹீரோயின் இந்த படத்துல செட் ஆச்சா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினுக்கு இந்த படத்துல வேலையே இல்லாம பண்ணிட்டாங்க. காட்டுறாங்க, அது ஹீரோயினா அப்படின்றது நம்மளுக்கே குழப்பம் இருக்கு. அது இல்லாம எப்படி கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போறாரு அப்படின்றதையும் கொஞ்சம் சரி வர சொல்லலை. அது எது கொஞ்சம் டச் ஆகாம இருந்தாலும் கதைப்படி நம்மளுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாம பயணிக்க வைக்கிறது முழுக்க முழுக்க நம்ம சண்முக பாண்டியன் தான். அதனால என்ன சொல்றோம்னா, தமிழ் திரைக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வந்திருக்கு, அது இவரால வந்திருக்கு. இன்னும் வரும் காலங்கள்ல நல்ல படங்கள் இவர் பண்ணுவாரு, நல்லா வரும். இந்த படம் வந்து ஆவரேஜான மூவி தான். ஆனா இவரால, இவர் நடிப்பால, இவர் உழைப்பால இன்னும் ஒரு மடங்கு மேலே எடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த படத்துல யானைகளோட சாகசங்களோ யானைகளோட விஷயங்களோ இருக்கிறதுனால குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம். முக்கியமா குழந்தைகள் எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படமா வந்திருக்கு. கண்டிப்பா இந்த லீவுக்கு குழந்தைங்களோட போய் நீங்க குடும்பத்தோட கொண்டாட வேண்டிய ஒரு நல்ல படம் தான் இந்த padai thalaivan. நன்றி.